Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. ஜீவன் தரும் நதியே தேவ ஆவியே, ஜீவன் தரும் நதியே தேவ ஆவியே. பொங்கி பொங்கி எழ வேண்டும் ஜீவ தண்ணீரே, ஊறி ஊறி பெருகிடணும் ஊற்று தண்ணீரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு மகாராஜாவை உம்மை போற்றுகிறோம், புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் கர்த்தாவே. நல்லவரை உம்மை போற்றுகின்றோம், நல் வல்லவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த தேவாதி தேவனை உம்மையே போற்றுகிறோம் கர்த்தாவே. எல்லாம் வல்லவராக ஆட்சி செய்கின்ற தேவாதி தேவனே, அரியணையில் வீற்றிருப்பவரை உமக்கே ஆராதனை, துதி, கன, மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் இறங்கி வாருங்க கர்த்தாவே. அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புங்க சுவாமி. இயேசுவே, உம்முடைய தெய்வீக வல்லமை எங்களை ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு மகாராஜாவை உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான எங்கள் நல்ல இயேசு கிறிஸ்துவே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் கர்த்தாவே. இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலே உம்முடைய தெய்வீக வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம். கிருபையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடிக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். தீமையின் சக்திகள் எதுவுமே எங்களை தொட்டு விடாதபடி உம்முடைய தெய்வீக இரத்தத்தினால் முத்திரையிடும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பரலோக பரிசுத்த அக்கினி எங்களை தொட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தீமையின் சக்தியிலிருந்து பூரண விடுதலை எங்களுக்கு கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இயேசு மகாராஜாவே, உம்முடைய தெய்வீக அபிஷேகம் எங்கள் மீது இறங்கி வரட்டும். இந்த இறைவார்த்தையை கொடுக்கவிருக்கின்ற அந்த அடிமையை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக கலங்கும் நேரமெல்லாம் கண்ணீர் துடைப்பவர் இயேசு என்ற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, எல்லா செழிப்போடும் வாழ்க்கை வசதிகளோடும் எல்லா புகழோடும் ஏராளம் சொத்துக்களோடும் நீங்கள் வாழும்போது உங்களை சுற்றி ஏராளம் பேர் இருப்பார்கள். ஆனால் எல்லாவற்றையும் இழந்து வறுமையில் வாடும் போதும் நோயில் துடிக்கும் போதும் அடிக்கடி உங்களுடைய குடும்பத்தில் மரணங்களும் குழப்பங்களும் ஏற்படும் போதும் உங்களை விட்டு எல்லோரும் ஓடிவிடுவார்கள். நீங்கள் நம்பிய நண்பர் கூட உங்களை கைவிட்டு விடுவார். ஏன் உங்களுடைய குடும்ப நபர்களும் உற்றார் உறவினர்களும் கூட உங்களை கைவிட்டு விடுவார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே நீங்கள் கலங்கும் நேரமெல்லாம் கண்ணீரை துடைத்து உங்களுக்கு ஆறுதல் அளிப்பவர். அவர் ஒருவரே கடவுள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வரை உள்ள வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவரை கண்ட ஆண்டவர் அவர் மீது பரிவு கொண்டு அழாதீர் என்றார். அருகில் சென்று பாடையை தொட்டார். அதை தூக்கி சென்றவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு என்றார். இறந்தவர் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். இயேசு அவரை அவர் தாயிடம் ஒப்படைத்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசு நைன் என்னும் ஊருக்கு சென்றார். அவரோடு அவருடைய சீடர்களும் பெருந்திரளான மக்களும் அவர் கூடவே சென்றார்கள். இயேசு அவ்வூர் வாயிலை அடைந்த போது இறந்த ஒருவரை சிலர் தூக்கி கொண்டு வந்தார்கள். அத்தாய்க்கு அவர் ஒரே மகன். அந்த தாயோ ஒரு விதவை பெண். இயேசு அவருடைய கண்ணீரை கண்டார். அழாதே என்றார். அவர் மீது பரிவு கொண்டார். இறந்த வாலிபனை நோக்கி, இளைஞனே, நான் உனக்கு சொல்கிறேன், நீ எழுந்திரு என்றார். அவரும் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகவும் அக்கறை உள்ளவராக இருக்கின்றார். தேடி சென்று கண்ணீரை துடைக்கின்றார். நம் கண்ணீரெல்லாம் அவர் தோற்பையிலே சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று கூறுகின்றார். ஏழைகள், விதவைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், சிறுமைப்படுத்தப்பட்டோர், ஓரங்கட்டப்பட்டோர், புறக்கணிக்கப்பட்டோர், இவர்கள் மீது அவர் மிகவும் அக்கறை உள்ளவராக இருக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் அதிகம் அன்பு செய்த குடும்ப நபர்களையோ உற்றார் உறவினர்களையோ நண்பர்களையோ இழந்து தவிக்கின்றீர்களா? எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லையே என்று புலம்புகின்றீர்களா? நீங்கள் புலம்பாதீர்கள், அஞ்சாதீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். அவர் சாதாரண மனிதர் அல்ல, விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதி. அவர் உங்களை ஆற்றி தேற்றுவார், உங்கள் கூடவே இருப்பார், உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
என்றுமே இல்லாதவாறு சாவை அழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். தம் மக்களுக்கு ஏற்பட்ட நிந்தையை இம்மண்ணுலகில் அகற்றி விடுவார். ஏனெனில் ஆண்டவரே இதை உரைத்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் இந்த உலகில் வாழும் வரை படுகின்ற துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் மரணமும் எல்லோருக்கும் உண்டு. ஆனால் நீங்கள் கட்டளைகளை கடைபிடித்து ஜெபத்திலும் தபத்திலும் துதி ஆராதனையிலும் உபவாசத்திலும் நிலைத்திருந்து நீங்கள் மரிக்கும்போது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நித்திய பேரின்ப வீட்டிற்கு அழைத்துச் செல்வார். அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, மரணமும் இல்லை. எப்பொழுதும் மகிழ்ச்சி. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உலக மாய கவர்ச்சிகளுக்கு அடிமைப்பட்டு கட்டளைகளை மீறி கடவுளுடைய கட்டளையை உதாசீனப்படுத்தி துணிச்சலோடு பாவத்துக்கு மேல் பாவம் செய்கின்றீர்கள் என்றால் வறுமைக்கும் நோய்க்கும் அடிமைப்பட்டு போவீர்கள். உங்களால் உங்கள் குடும்பம் முழுவதும் கண்ணீரில் மூழ்கும். உங்களுக்கு உண்ண உணவு இருக்காது, உடுக்க உடை இருக்காது. கண்ணீரே உங்கள் உணவாகும். நீங்கள் மரிக்கும்போது எரி நரகத்தில் புதைக்கப்படுவீர்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் வேதனையும் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களே, உங்களுடைய கண்ணீரின் நாட்கள் முடிவடையவும் நித்திய பேரின்ப வீட்டிற்கு நீங்கள் செல்ல வேண்டுமென்றால் கட்டளைகளை கடைபிடித்து எப்பொழுதும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இந்த உலகம் தற்காலிகமானது. இந்த உலகத்தில் நீண்ட நாட்கள் வாழ ஆசைப்படாதீர்கள். நீண்ட நாட்கள் வாழ்ந்து நித்திய நரகத்துக்கு செல்வதை விட குறுகிய நாட்கள் வாழ்ந்து விண்ணக பேரின்ப வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுங்கள். அங்கே அழுகையும் இல்லை, கண்ணீரும் இல்லை, எப்பொழுதும் மகிழ்ச்சி. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக தரிசிக்கலாம். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் கலங்கும் நேரமெல்லாம் உங்களோடு கூட இருந்து உங்கள் கண்ணீரை துடைப்பவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, மிகுந்த மகிழ்ச்சியோடு தொடங்கிய உங்கள் குடும்ப வாழ்க்கை உடைந்து விட்டது என்று சொல்லி உள்ளம் வருந்துகின்றீர்களா? எனக்கு ஏராளம் வருமானம் கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் தொடங்கிய உங்களுடைய தொழில் நஷ்டப்பட்டு போய்விட்டதா? இருந்த எல்லாவற்றையும் இழந்து தவிக்கின்றீர்களா? உங்களுடைய நண்பன் உங்களை கைவிட்டதை நினைத்து வருந்துகின்றீர்களா? நான் கஷ்டப்பட்டு படித்தேன், எனக்கு வேலை கிடைக்கவில்லையே என்று கலங்குகின்றீர்களா? எனக்கு வேலை கிடைத்தும் அதிக வருமானம் இல்லையே என்று கலங்குகின்றீர்களா? குழந்தை பாக்கியம் இல்லையே என்று நீங்கள் வருந்துகின்றீர்களா? பிரியமானவர்களே, கலங்கும் நேரமெல்லாம் உங்களை கைதூக்கி விடுகின்றவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களுடைய தேவைகள் எல்லாம் நிறைவேற்றுவார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆபத்து நாட்களிலே அதிசயம் செய்பவரே, ஆபத்து நாட்களிலே அதிசயம் செய்பவரே, கூப்பிடும் போதெல்லாம் பதில் தருபவரே, கூப்பிடும் போதெல்லாம் பதில் தருபவரே. யெகோவா ராஃபா சுகம் தரும் தகப்பன் உமக்கே ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா சுகம் தரும் தகப்பன் உமக்கே ஸ்தோத்திரம், உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் கலங்கும் நேரமெல்லாம் கண்ணீர் துடைப்பவரே, ஜெபம் கேட்பவரே, சுகம் தருபவரே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
தன்னுடைய கடந்த கால பாவ வாழ்க்கையை நினைத்து வருந்தி உடைந்து போன பாவியான பெண் ஒருவர் இயேசு பரிசேயர் வீட்டுக்கு உணவருந்த செல்கிறார் என்பதை கேள்விப்பட்டு நறுமண தைலத்தோடு அங்கே சென்றார். அவர் இயேசுவின் காலடிகளை தன்னுடைய கண்ணீரால் நனைத்து கூந்தலால் துடைத்து நறுமண தைலத்தை பூசி அதை ஓயாமல் முத்தம் செய்து கொண்டே இருந்தார். பாவியான பெண் முற்றிலும் கலங்கி நிற்பதை இயேசு கண்டார். ஆனால் பரிசேயரோ அவரை குற்றப்படுத்தி கொண்டிருந்தார். வாசிக்க கேட்போம். லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி ஒன்பது முடிய.
பின்பு அப்பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி சீமோனிடம், இவரை பார்த்தீரா? நான் உம்முடைய வீட்டிற்குள் வந்தபோது நீர் என் காலடிகளை கழுவ தண்ணீர் தரவில்லை. இவரோ தம் கண்ணீரால் என் காலடிகளை நனைத்து அவற்றை தமது கூந்தலால் துடைத்தார். நீர் எனக்கு முத்தம் கொடுக்கவில்லை. இவரோ நான் உள்ளே வந்தது முதல் என் காலடிகளை ஓயாமல் முத்தமிட்டு கொண்டே இருக்கிறார். நீர் எனது தலையில் எண்ணெய் பூசவில்லை. இவரோ என் காலடிகளில் நறுமண தைலம் பூசினார். ஆகவே நான் உமக்கு சொல்கிறேன், இவர் செய்த பல பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஏனெனில் இவர் மிகுதியாக அன்பு கூர்ந்தார். குறைவாக மன்னிப்பு பெறுவோர் குறைவாக அன்பு செலுத்துவோர் ஆவர் என்றார். பின்பு அப்பெண்ணை பார்த்து, உம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்றார். பாவங்களையும் மன்னிக்கும் இவர் யார் என்று அவரோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்கள் தங்களுக்குள் சொல்லிக் கொண்டார்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை விருந்துக்கு அழைத்திருந்த பரிசேயர் இயேசுவை யூத முறைப்படி வரவேற்கவில்லை. அவரிடம் மரியாதை குறைச்சலாக நடந்து கொண்டார். இவர் ஒரு இறைவாக்கினரா என்று கூட அவர் சந்தேகப்பட்டார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் ஊடுருவி பார்ப்பவர். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் இருக்கின்றவர். நெஞ்சிலே செருக்குற்றவர்களை சிதறடிக்கின்றார். கலங்கி நின்ற பாவியான பெண்ணின் பாவங்களை மன்னித்த இயேசு பரிசேயருடைய பாவங்களை சுட்டி காட்டினார். பிரியமானவர்களே, நீங்கள் பாவம் செய்து விட்டீர்களா? ஒருபோதும் சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். செய்த பாவத்தை மூடி மறைக்காதீர்கள். கண்ணீர் சிந்தி அழுது உங்களுடைய பாவத்திற்காக மன்றாடுங்கள். ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை கண்டு உங்கள் பாவங்களை மன்னிப்பார். நான் அதிகமாக பாவம் செய்து விட்டேன், ஆண்டவர் என் பாவத்தை மன்னிப்பாரா என்று சொல்லி அவரை விட்டு ஒருபோதும் விலகி செல்லாதீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே விண்ணகத்திலிருந்து மண்ணகத்துக்கு வந்தார். ஆகவே அவர் நிச்சயம் நிச்சயமாக உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார். ஆகவே பிரியமானவர்களே, அதிகாலையில் எழுந்து நீங்கள் வல்லமையோடு துதித்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இறை வார்த்தையை வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். விழித்திருந்து உபவாசித்து ஊக்கமாக ஜெபியுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிப்பார். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதீர்கள். எதிர்காலத்தை குறித்து ஏங்காதீர்கள். பரலோகத்தை குறித்து பதறாதீர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியானவர் நம் கூடவே இருக்கின்றார். அவர் உங்களை வழிநடத்துவார். உங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்து உங்களை பரலோக வாழ்வுக்கு அழைத்துச் செல்வார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். உங்கள் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாருங்கள் ஜெபிப்போம். உள்ளம் கலங்க வேண்டாம், என் மீது நம்பிக்கை வையுங்கள் என்று சொன்ன எங்கள் நல்ல இயேசுவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நானே வழியும் உண்மையுமாயிருக்கிறேன் என்று சொல்லி எங்களை இம்மட்டுமாக வழிநடத்தி வருகின்ற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நல்ல தகப்பனே, நாங்கள் கலங்கும் நேரமெல்லாம் ஒரு தாயை போல மார்போடு அணைத்து கொள்வதற்காகவும், ஒரு தந்தையை போல தோள் மீது சுமந்து கொள்வதற்காகவும் கோடான கோடி நன்றி ராஜா. இயேசுவே, எங்களை மறக்காமல் நினைவு கூர்கின்ற தேவாதி தேவனே, எங்களோடு இருந்து நீர் எப்பொழுதும் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உம்மையே நம்புவதால் நான் அசைக்கப்படுவதில்லை. உம்மையே நம்புவதால் நான் அசைக்கப்படுவதில்லை. சகலமும் நன்மைக்கேதுவாய் தகப்பன் நீர் நடத்துகிறீர். சகலமும் நன்மைக்கேதுவாய் தகப்பன் நீர் நடத்துகிறீர். யெகோவா ராஃபா சுகம் தரும் தகப்பன் உமக்கே ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா சுகம் தரும் தகப்பன் உமக்கே ஸ்தோத்திரம். உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் உமக்கே ஸ்தோத்திரம். உயிருள்ள நாளெல்லாம் கலங்கும் நேரமெல்லாம் கண்ணீர் துடைப்பவரே, ஜெபம் கேட்பவரே, சுகம் தருபவரே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.